வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம வீடியோவில் இன்னைக்கு நாலு மாடு விற்பனை போகிறேனுங்க. நாலு மாடும் நாலுமே செனை, நாலுமே எல்லாம் ஏழு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு மாடு தான் கொஞ்சம் இளைஞ்சேன்னு சொல்கிறேன் எப்படின்னு. ஒவ்வொரு மாடாக செனைங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொண்டு செக் பண்ணி போ ஓட்டிகிட்டு போய்க்கலாம், இல்லை நீங்கள் அங்கே கொண்டு செக் பண்ணிக்கலாம். கேரண்டியான செனைன்னா செனைதான், எல்லாத்துக்குமே நிறைய பேருக்கு தெரியும். மாடுக இன்னைக்கு தான் வந்தனால கொஞ்சம் தண்ணி அளவாக தான் குடிச்சிருக்குது, வச்ச அளவுக்கு திங்குங்க. சரி ஒரு வீடியோ போட்டு வரலாம் அப்படின்னு ஓட்டு ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இதெல்லாம் இனத்தை நீங்கள் வச்சுப்பில் போட்டிங்கனாலும் தூசி போட்டாலும் ஒரு தூசி இல்லாமல் திங்கி நல்லா காட்டு மாடுங்க. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். இது ஃபஸ்ட்டு மாடுங்க. ஃபஸ்ட்டு மாடுனா ஒரு நேரம் வந்து பதினஞ்சு லிட்டர் அவங்க கறக்குமுங்கிறாங்க. மொட்டை மொட்டையில் எப்படின்னா அந்த லைட் கொம்பு ஒரு சைடு இருக்குது, அந்த சின்ன கொம்பு மாதிரி. ஒரு நேரம் வந்து பதினஞ்சு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்கிறாங்க. கெடேரி வந்து ரெண்டாம் நீத்து கெடேரி. செனை வந்து ஏழு மாதம் முடிஞ்சுது. ஏழு மாதம் நீங்கள் வச்சுக்கலாம். ஏழு மாதம் வந்து பத்து நாள் இங்கிட்டும் இருக்கும், பத்து நாள் அங்கிட்டும் இருக்குது. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டு. ஏன்னா வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுது என்னமோ தெரியல. மாடு வந்து இருக்கல நல்ல பெருவெட்டுங்க மாடு. பால் பாஞ்சு பாஞ்சு ஒரு நேரம் கறக்குதுன்னு சொல்கிறேன். முப்பது லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்குன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கும். எப்போ இந்த மூணு மாதம் போய் அதுக்கு சாச்சி பார்த்தீங்கன்னா இப்போவே ஒரு நேரம் ஆறு லிட்டர் ஆட்டம் வருதுங்க. பத்த கறவையில் இந்த ஏழு மாதம் செனைக்கு மேலேயே ஆறு லிட்டர் பால். இந்த ஆறு லிட்டர் பால் நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்க வந்து அப்படியே வத்த வைக்கணும். ரெண்டு பருத்தி விதை அந்த மாதிரி கொடுத்து வத்த வச்சிட்டோம்னா அப்போ தான் அடுத்த இதுக்கு வந்து இந்த பாஞ்சு பாஞ்சு நம்ம கறக்க முடியும். வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த மூணு மாதம் போச்சுன்னா ஒன்னே காலிலேருந்து ஒன்றரை வரைக்கும் மாடு போகும். மாடு அப்பேற்பட்ட கேட்டே நீங்கள் எந்த தப்புமே சொல்ல முடியாது. மடி மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மின்னுக்கு நெஞ்சு வரைக்கும் இல்லாமல் இருக்கு மடி. அந்த ஒன்றை தவிர பா என்ன சுழி தப்பா எந்த தப்பும் கிடையாதுங்க. மாடு கேரண்டியாக வந்து ரெண்டாம் நீத்து கிடையாது. நல்ல மாடு பெருவெட்டு. ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இதோட விலை. நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஒன்னே கால் ஒன்றரை வரைக்கும் போகும். ஐம்பத்தி ஆறு ரூபா ஃபஸ்ட்டு மாடு விலை. குண்டா வச்சு அடிச்சோம்னா அப்படியே சும்மா தழு தரு தரு தருன்னு இப்போவே ஆறு லிட்டர் கறக்குது. இந்த பாலை வத்த வைக்க வேண்டியது. காலையில் கறந்த மடி மடி ஃபுல்லாக இருங்க. நம்ம நீ மாடு தீவனம் போடாமல் அந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு பக்கம் பண்ணாதான் அந்த பால் வச்சுனா தான் அப்புறம் அப்படியே தீவனம் தண்ணி பறக்குது. இன்னும் தீனி தண்ணி குடிச்சுன்னா சூப்பராக இருக்குது. இந்த மூணு மாதத்துலேயே நம்ம குறைஞ்சது ஒரு ரூபாய்க்கு மேலே தான் மாடு போகும். என்னங்க வச்சு புல்லெல்லாம் போட்டோம்னா அப்படியே வாய் நிறைய திங்குது. ஒரு சிறு புல்லு வச்சு தான் வீடியோ எடுக்கிறேன். ஃபஸ்ட் மாடு இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன்.
வேறு ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க சொல்கிறேன். ஆனால் சேனை செக் பண்ணியாச்சு, செக் பண்ணிட்டு வாங்கினது. மறுக்கா நானும் இருக்கா செக் பண்ணி பார்த்தாச்சுங்க. ஏழு மாதத்துலேருந்து ஏழரை வரைக்கும் வரலாம். நீங்கள் இன்னொரு ஒரு ஒரு மாதத்துக்கு வேணால் ஒரு நேரம் ஒரு மாதத்துக்கு கறந்தாவே ஓவர் ஆயிரும். ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளுக்கு வேணால் நீங்கள் கறக்கலாம். ஆனால் மாடு தீவனம் போடாமல் வெறும் பருத்தி கொட்டை சத்துள்ள தீவனமாக வச்சுட்டு நீங்கள் பாலை வத்த வச்சோம்னா தான் அடுத்த ஈத்துக்கு வந்து நம்மளுக்கு குறைஞ்சது பன்னெண்டு பன்னெண்டு சர்வசாதாரணமாக கேரண்டியாக கறக்கு. தெரிஞ்சாலுங்க அடுத்து வாங்கினேன். ஏன்னா பாஞ்சு பாஞ்சாவுக்கு சொல்கிறாங்க, நம்ம பன்னெண்டு பன்னெண்டுக்கு வச்சுக்கோங்க. மாடு நல்ல பெருவிட்டு கிடக்குது, நெட்டும் இருக்குதுங்க மாடு. ஏ அடுத்து செகண்ட் மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏழு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கறவையை விட்டுட்டாங்க, அதனால மடி அப்படி பத்து மாதிரி தெரியுது. ஏழு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது ரெண்டாம் நீத்து கிடையாது. இது சிந்து டைப் ஆட்டங்க. இது கண்ணு போடுச்சுங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு விடாது, அதுக்கு மேலே தான் கறக்கு. மாடுகளை தீனி தண்ணி இல்லாமல் இது வக்கிறது ரெண்டாம் நீத்து கிடையாது. கறவை பார்த்தீங்கன்னா நல்லா பால் கெட்டி வருது மெயினாக. அதுக்கு ஈக்குவலாக இருக்குதுங்க இந்த மாடுமே. ஒன்றும் அப்படி மாடு சில்லு அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த எந்த மாடுமே இல்லை இப்போ இந்த நாலு மாட்டுலேயுமே. இப்போ அந்த மாடுக்கு உதாரணத்துக்கு பாருங்க, ஏன்னா காமிக்கணும் இல்லை, வேலை வச்ச மாடாக இருந்தாலுமே வைக்கு பிள்ளைகளை மட்டும் எப்படி திங்குன்னு பாருங்க எல்லா மாடுமே. இங்கே பாருங்க அந்த மொட்டை, அந்த வைக்கு புள்ளி பாருங்க, வாட பாரு, இதை பாருங்க. இப்படி இந்த கண்டிஷனில் தான் இருக்குது மாடுங்க நம்மகிட்ட. கொண்டு போய் நீங்கள் ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்குது. நல்லா ஒரு வாரத்துக்கு நல்லா தண்ணி தீனி நல்லா நெருக்கி அடிச்சுன்னு வச்சுக்கிறேன். ரெண்டாம் நீத்து மாடுங்க. ஒரு டம்பை ஒரு டாடா ஏசிலேயே ஒன்று தான் வைக்க முடியும், அந்த மாதிரி மாடு இதை. நல்லா பெருவெட்டு தப்பு இல்லை. அப்படி எல்லாமே தீனி நல்லா திங்குமுங்க. இந்த கிராஸ் எல்லாம் ஒரு வாரத்துக்கு நல்லா பக்குவம் பண்ணால் மாடே நோக்கமே வேறையே தெரியும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. எல்லாமே கம்மியாக தான் போடுறேன். எச்சு கொடுத்து வாங்கின மாடை எச்சா போட்டு ஆகணும். அதுக்கோசரம் நம்ம கை நடுப்பட்டா கம்மியாக போட முடியுங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் ஏழு மாதம் சனை. ஹே நல்லா எட்டு எட்டு பதினாறு லிட்டர் பால் வரும். ரெண்டாவது மாடு. அடுத்து மூணாவது மாடு அதே தானுங்க. மாடுகளும் நல்லா பெருவிட்டுதெல்லாம் வெயில் வேனல் எல்லாத்தையும் பார்க்கு நல்ல முறையாக கறக்கு. ஒரு வாரத்துக்கு தண்ணி தீனி திணிச்சிங்கன்னா வித்தாசினாலும் வித்தாசினாலும் இது பாரு, விற்கலினாலும் மாட்டை காட்டுற பாருங்க. இது மூணாவது மாடு. மூணாவது மாடு எப்படின்னா இது வந்து ஒரு மூணு ஈத்து, நாலாவது ஈத்துக்கே விலை இல்லைங்க, மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்குது மாடு.
கறவை விட்டாங்க. எட்டு மாதம் சனை ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டே மாதம் தான் இருக்குது. இந்த ரெண்டு மாதத்துல என்ன மோசமாக போனாலும் இந்த ஏழு ஏழு பதினாலு லிட்டருக்கு மோசம் வராது. தீவனம் தண்ணி இப்போ அது வைக்கோல் போட்டு காமிச்சிருவாங்க. வீடியோ அரமா லேட்டாயிரம் லேட் போட்டு போட்டு ஒன்று ஒன்றா காமிச்சிருவேன். அந்த மாதிரி வைக்கப்புல்லு தீனி தண்ணி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குது. எட்டு மாதம் சனையாயிருச்சுங்க. பாலையெல்லாம் சுத்தமாக விட்டு பா இன்னும் ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் அந்த மாதிரி போச்சுங்கன்னா கண்ணி நீர் சூப்பராக வந்து இந்த ஏழு ஏழு பதினாலு லிட்டர் கறக்கு. அது தெளிவான மாடுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம். இது எல்லாமே கம்மியான ரேட்டில் பக்கம் பக்கமாக போடுறேன். கீழே போட்டு அடிக்க வேணும் அப்படின்னு நினைக்கிச்சிங்கன்னா அது மாடே வாங்க முடியாது. நம்ம வாங்கிட்டே கொடுக்குறோம். பெரு கனவள மாடு ஒன்று ரெண்டு தான் இப்படி அப்பப்போ நமக்கு வரும். இருபத்தி ஏழாயிரம். மூணாவது மாடு நல்லா கறக்குங்க மாடு, சந்தன பிள்ளை. எட்டு மாதம் ஆயிடுச்சு. நீங்கள் எல்லாம் செனைக்கு கவலையே கிடையாது. செக் பண்ணி நீங்கள் கேரண்டியாக பிடிச்சிக்கலாம். சவுறு தள்ளுறது பூ தள்ளுறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற மாடெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள், இதுக்கெல்லாம் ஒரு வாரமே சென மாடுனால அதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் சந்தோஷமாக கொண்டு போய் வளர்த்தலாம். கொஞ்சம் இடக்கு மடக்குனா நான் வீடியோ போட்டு விற்க மாட்டேன். எத்தனை மாடு கொண்டு சந்தையிலெல்லாம் விற்கணும்னு சொல்கிறேன். இது ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க. ஒரு ஒரு நேரம் ஏதோ ஒரு ஒன்றரை லிட்டர் ரெண்டு லிட்டர் கறக்கலாம். நாலு மாதம் செனை நல்ல கிடையாது, சந்தன பிள்ளை மாதிரி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா வயிறு தண்ணி தீனிலாம் குடிச்சுன்னா மாடு நல்ல பெருவட்டை தெரியும். நாலு மாதம் செனை ஒரு ஒரு நேரம் கறந்துக்கலாம். காம்பு கீம்பு எல்லாம் பூங்காம்புங்க. இதோட விலை முப்பத்தி ரெண்டு ரூபா. கெடேரி சூப்பரான கெடேரி. இதெல்லாம் ஈனுச்சுங்கன்னா என்ன மோசம் போனாலும் இந்த ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு மோசம் வராது. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. சகனம் கொடுத்துருச்சு, வாங்கிக்கங்க. மொத்தம் நாலு மாடு விற்பனை போட்டுருக்கிறேன். வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் இன்னொரு இருக்கான்னு சொல்லிடுறேன். தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நாலு மாடு சூப்பரான சன மாடு போட்டிருக்கிறேன். நடப்பில் வாக்கலாம் எப்படின்ட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு பண்ணி கொடுங்க. பருத்தி கொட்டையை வைக்கிறது வந்து எல்லாத்துக்குமே சொல்லிட்டு இருக்கிறது சென மாட்டுக்கு தானே பருத்தி கொட்டை கொஞ்சம் கொஞ்சம் வைக்கணும். தண்ணி கட்டிட்டு கறவைகளுக்கு பருத்தி கொட்டை வச்சிங்கன்னா இருக்கிற வாழ் வத்தி உடம்பு ரத்தம் பிடிச்சி அப்புறம் தான் வந்து கறவையே கூடும். பருத்தி கொட்டை வசதியும் இதெல்லாம் மாடு எப்படின்னு பாருங்க. இருபத்தி ஏழாயிரத்துக்கு எங்கேயுமே நீங்கள் எந்த சீமை சுற்றினாலுமே சென மாடு எட்டு மாதம் செனை ஏனுச்சுன்னா என்ன மோசமாக போனாலும் முப்பத்தையாயிரத்துக்கு பத்தாயிரம் ரூபா கிடைக்கும். மூணே மாதத்தில் நீங்கள் வெறும் தண்ணி கட்டிட்டு இருந்தாலும் கிடைக்கும். எல்லாமே தெளிவான மாடு. கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. நன்றி, வணக்கம்.